பொடி இருந்தால் தான் ரெண்டு இட்லி கூட சாப்பிட்றேன்னு சொல்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக இந்த இட்லி பொடியை செஞ்சு கொடுங்க. Flax seed ஒரு கப்பு சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பட பட படன்னு இந்த மாதிரி பொரியும், அது வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அரை கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெள்ளை உளுந்து, ஏன்னா வறுக்கும்போது கருப்பு உளுந்து நிறம் மாறுறது தெரியாது, அதுக்காக வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கோம். லைட் ப்ரௌன் ஆனோன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரே ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு வேணாலும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அதே பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், காரத்துக்கு தேவையான காய்ந்த மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளை நல்லா கழுவிட்டு ஃபேனுக்கு அடியில் உலர்த்திட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஈஸியாக வறுபடும். சிம்மில் வச்சு பொறுமையாக மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்துட்டு பத்து பல்லு பூண்டு சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்துட்டு அதே பவுலில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் எப்பவும் பொடி இடிக்கிற மாதிரி இடித்து ஸ்டோர் பண்ணால் ஒன் மந்த் வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ளாக்ஸ் சீடில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கூகுளை காட்ட போய் செக் பண்ணி பாருங்கள். ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல்.